Hi all, welcome back to my channel. இன்றைக்கி கருணக்கிழங்கு தோலை வச்சு ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் முதல் நாள் நைட்டே ஒரு அரை கிலோ அளவு வந்து கருணக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஏன்னா இந்த கிழங்குல வந்து மண் அதிகமாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வந்து அரிசி கழுவுன தண்ணியை வச்சு ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் வேக வைக்கும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. தோலெல்லாம் வந்து எடுத்து தனியாக வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துருங்க. நம்ம வதக்குற எல்லாமே வந்து எண்ணெய் ஊற்றி லைட்டாக, ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், லைட்டாக ஊற்றி வதக்கிடுங்க. இப்போ வந்து காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கிட்டேன். இப்போ வந்து பூண்டு வந்து ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக தோலை எடுக்காமல் நான் வதக்கியிருக்கேன். தோல் எடுக்காமல் போடும்போது பூண்டோட ஃப்ளேவர் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கருணக்கிழங்கு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு வதக்கிடுங்க. இது வந்து நல்லா சுருள சுருள வதக்குங்க. இப்போ வந்து தண்ணிச்சத்து இருக்கும், அந்த தண்ணிச்சத்து இல்லாமல் வந்து நல்லா வதக்கிடுங்க. இதெல்லாம் வந்து தனியாக வந்து நான் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுட்டேன். இப்போ வதக்கின எல்லாத்தையுமே அது வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் வந்து இப்போ வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து நான் ஒன்றா போட்டாச்சு. இதோட வந்து தேவையான அளவு வந்து உப்பும் ஒரு லெமன் சைஸ் அளவு வந்து புளியும் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. என்ன தான் ஹெல்த்தியாக இருந்தாலும் டேஸ்ட்டாகவும் இருந்தால் தான் வந்து நம்ம வீட்டில் பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து புளியும் உப்பும் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதோடு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிடுங்க. இப்போ நான் ஜார் கழுவி அதில் உள்ள தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து ஈவனாக வந்து கிளறிடுங்க. இது வந்து ஒன்று சேர்த்த மாதிரி இப்போ தண்ணியும் இதாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஒன்றா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு கொதி கொதித்த பிறகு இறக்குனா போதும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டோம். இதில் வந்து கால்சியம் இருக்கிறதுனால வந்து லேடிஸுக்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி ரொம்ப நல்லது. இதில் வந்து கான்ஸ்டிபேஷன் அப்புறம் வந்து பைல்ஸ் உள்ளவங்களுக்கெலாம் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.